சென்னை புளியந்தோப்பில் இயங்கி வரும் குப்பை சேகரிப்பு மையத்திற்கு சென்னையின் பல்வேறு பகுதிகளில் இருந்து குப்பைகள் கொண்டு வரப்படுகின்றன. அண்ணா நகர், அம்பத்தூர், திருவிக்கா நகர் என பல்வேறு மண்டலங்களில் இருந்து லாரிகளில் கொண்டுவரப்பட்டு புளியந்தோப்பு குப்பை சேகரிப்பு மையத்தில் குவிக்கப்படும் குப்பைகள் பின்னர் மொத்தமாக கொடுங்கையூருக்கு எடுத்து செல்லப்படுகின்றன. இந்த குப்பை சேகரிப்பு மையத்தால் அப்பகுதியில் வசிக்கும் ஆயிரத்திற்கும் அதிகமான மக்கள் கடும் பாதிப்பை சந்திக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டுள்ளனர்.
அண்ணா நகரில் குப்பை எடுத்துன்னு வந்து இங்கே கொட்டுறாங்கம்மா. அண்ணா நகர், போரூர் எல்லா குப்பையும் வந்து இங்கே சேர்க்குறாங்க. இதுவுடைய கழிவு நீர் அப்படியே எங்கள் ஏரியாவுள்ள வருது. இது வந்து மாத கணக்கில் அப்படியே போர் இந்த கேட்டு வரலாம் இருக்குது. இன்றைக்கி பார்த்தா நீ சுத்தம் பண்ணியிருக்காங்க, நீங்கள் வருங்கன்னு தெரிஞ்சு வேலை செய்திருக்காங்க. மாரி செய்கிறது கிடையாது. போகிற வர டூ வீலர்லாம் உயிந்துடுறாங்க. அவங்க அந்த குப்பை வாரிட்டு போகிறாங்களா, அது சேறு மாரி அப்படியே குழ குழன்னு ஆறுது, உழுந்துடுறாங்க. இப்போ இதில் கொஞ்சம் மழை பெஞ்சா கூட இதுடைய தண்ணி அப்படியே எங்கள் ஏரியாவுள்ள வருது, வீட்டுங்களுக்கு வருது.
பல்வேறு பகுதிகளில் இருந்து கொண்டு வந்து குவிக்கப்படும் குப்பைகள் மாதக்கணக்கில் அங்கேயே கேட்பாரின்றி இருப்பதால் அதிலிருந்து வெளியேறும் கழிவு நீரால் சுகாதார சீர்கேடுகள் நிலவுவதாக பாதிக்கப்படும் மக்கள் புகார் தெரிவித்துள்ளனர்.
எங்களுக்கு இந்த மழை வந்து மழை வந்ததுனால நார்மலாகவே இங்கே வந்து குப்பை வந்து நிறைய கொட்டுறாங்க. குப்பை கண்டங்களில் குப்பை வந்து நிறைய சேர்ந்து போகுது. அதுக்கப்புறம் தான் குப்பையை வந்து பிரித்து வேறு ஒரு இடம் எடுத்துகிட்டு போகிறாங்க. அதால் ஸ்மெல் நிறைய வருது. லாங்லேருந்து இடத்துலேருந்து லாரியில் வருது. அதை கொண்டு வந்து இங்கே கொட்டுறாங்க. இங்கேருந்து மறுபடியும் எடுக்கிறாங்க. ஒரு டைம் எடுக்கிறாங்க, ஒரு டைம் நிறைய கோபுரமாக சேர்ந்துடுது.
மக்கள் குடியிருப்புகளுக்குள் இருக்கும் சாலைகளையே குப்பை வண்டிகள் பயன்படுத்துவதால் ஆங்காங்கே கொட்டிக்கிடக்கும் குப்பைகளால் வாகன ஓட்டிகளும் சிரமத்திற்குள்ளாகி வருகின்றனர். பல இடங்களில் விபத்து ஏற்படுவதற்கும் இந்த குப்பைகள் முக்கிய காரணமாக அமைந்துள்ளன.
வெளியே வண்டிங்க வருதுல்ல, அது கீழே சிந்தும் போது லைட்டாக தண்ணி படலை, அது ஆயில் எல்லாம் மிக்சிங்கில் தான் வருது. இப்போ நம்ம வீட்டிலேருந்தும் போடுறோம் கவர், என்ன கவரு குப்பைங்க எல்லாம் போடுறோம். இங்கேருந்து மாற்றிட்டாங்கன்னா அது ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த இடம் ரொம்ப வண்டிங்க ஸ்கிட் ஆகுது, கை ஓடிது, கால் ஓடிது, நல்லாலாம் பாதிக்கப்பட்டிருக்கு நிறைய பேருக்கு. அப்பப்போ பண்ணுறாங்க மேடம், ஒரு டைம் விட்டு பண்ணுறாங்க, ஒன் வீக் ஆகிடுறாங்க. கோபுரம் மாரிலாம் இருந்திருக்கு குப்பை. போன வாரத்தில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அது ஃபுல்லாக.
சுகாதாரமற்ற முறையிலும் பாதுகாப்பற்ற முறையிலும் இயங்கி வரும் இந்த குப்பை சேகரிப்பு மையத்தினால் புளியந்தோப்பை சுற்றி வசிக்கும் மக்களுக்கு ஆஸ்துமா உள்ளிட்ட பல்வேறு விதமான நோய் தொற்று பரவும் அபாயமும் ஏற்பட்டுள்ளது. பொதுமக்களுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய குப்பை சேகரிப்பு மையங்களை உடனடியாக அகற்ற வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது.